அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுரன். உலகில் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக கூறப்படுகின்ற இந்தியாவில் தேர்தல் திருவிழா நடந்து முடிந்திருக்கிறது. மக்களவைத் தேர்தல் தொடங்கி நடைபெற ஆரம்பித்து விட்டது. இந்த தேர்தல் பல கட்டங்களாக நடைபெறுகிறது. ஜூன் 4ஆம் தேதி தான் இந்த தேர்தலினுடைய முடிவு தெரியும் என்ற அளவுக்கு காத்திருப்பும் காலமும் அதிகமாக இருக்கிறது. வெள்ளியன்று முதல்கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிந்துள்ளது. தமிழகம் உட்பட 17 மாநிலங்கள், 4 யூனியன் பிரதேசங்கள், 102 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு அமைதியாகவே நடந்து முடிந்தது. தமிழகத்தில் உள்ள 39 மக்களவைத் தொகுதிகள், சென்னையில் உள்ள 3 தொகுதிகளை தவிர மற்ற 36 தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடந்ததாக தெரிகிறது. மாநிலம் முழுவதும் சுமார் 72 விழுக்காடு அதிகமாக வாக்குகள் பதிவாகியுள்ளன என்று முதலில் தேர்தல் ஆணையம் தெரிவித்தது. ஆனால் தற்போது கிட்டத்தட்ட 62, 65க்குள்ளே தேர்தல் வாக்குகள் பதிவாகியிருப்பதாக தகவல்கள் வருகின்றன. முதலில் கூறிய தகவல் 70 விழுக்காடு, 72 விழுக்காடு என்பது தவறு என்று தேர்தல் ஆணையம் பின்வாங்கிவிட்டது. இந்த தேர்தல் திருவிழாவில் மணிப்பூர், மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்களில் மட்டும் சிறிய அளவில் வன்முறைகள் நடந்துள்ளன. மணிப்பூரில் வாக்குச்சாவடிகள் கைப்பற்றல் நடந்திருக்கிறது. ஒரு வாக்குச்சாவடியில் மர்ம நபர்கள் பலமுறை துப்பாக்கியால் சுட்டியிருக்கிறார்கள். மற்றொரு தொகுதியில் வாக்குப்பதிவு எந்திரங்கள் உடைத்து எறியப்பட்டுள்ளன. துணை இராணுவ படையினர் குவிக்கப்பட்டிருந்த பொழுதும் ஆயுதம் தாங்கிய நபர்களை தைரியமாக வாக்குச்சாவடிகள் நுழைந்தார்கள். ஆளும் அம்மாநிலத்தில் அந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது. மேலும் தேர்தல் நிறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே தேர்தல் ஆணையம் இவற்றையெல்லாம் கவனத்தில் கொண்டு மீதமுள்ள 6 கட்ட தேர்தல்களையும் அமைதியாகவும் பாதுகாப்பாகவும் நடத்த ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். இந்த தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 400 தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று மோடி கூறியிருக்கிறார். 2019 தேர்தலில் பாஜக கூட்டணி 353 தொகுதிகளை கைப்பற்றியது. அதை வைத்துக்கொண்டு இந்த முறை பாஜக மிகப்பெரிய வெற்றியை சந்திக்கும், 400 தொகுதிகளுக்கு மேல் கைப்பற்றும் என்று கணக்கிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கள நிலவரங்கள் அவ்வாறு இல்லை. 150, 150க்கு மேல் பாஜக செல்லாது. தேர்தல் ஆணையம் மனசு வைத்தால் அதை தாண்டுவதற்கு வழி இருக்கிறது, 400ஐ தொட வழி இருக்கிறது என்றும் தகவல்கள் கூறுகின்றன. அதற்கேற்றாற்போல் தேர்தல் ஆணையமும் பாஜகவினர் ஏற்படுத்துகின்ற பணக்கடத்தலையும் தேர்தல் விதிமுறைகளையும் கண்டுகொள்வதில்லை. அதன் மேல் எந்த விதமான நடவடிக்கை எடுக்காமல் பார்த்து கொண்டிருக்கிறது. வாக்கு எந்திரங்களில் மோசடியில் நடைபெறுவதும், கேரளாவில் ஒரு வாக்குப்பதிவு எந்திரத்தில் எந்த பொத்தானை அழுத்தினாலும் பாஜகவுக்கு 2 ஓட்டுகள் விழுவதாகவும் கூறப்பட்டு உச்சநீதிமன்றம் வரை சென்றது. ஆனால் தேர்தல் ஆணையமோ அதற்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை என்றும் அந்த இதை பரிசோதிக்க கூட மாட்டேன் என்று பிடிவாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தேர்தல் ஆணையம் இருக்கும் பொழுது நடைபெறுகின்ற தேர்தல் முறையாக நடைபெறுமா, நியாயமாக நடைபெறுமா என்ற கேள்விகள் எழுதியிருக்கிறது. பாஜக 400 தொகுதிகளை கைப்பற்றுவது என்பதற்கு கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில், மோடி ஆட்சியில் நடைபெற்ற சம்பவங்கள் பலருக்கும் மோடி ஆட்சி மேல் அதிருப்தி தான் ஏற்படுத்தியிருக்கிறது. 10 ஆண்டு கால மோடி ஆட்சியில் துன்பங்களை அனுபவித்த இல்லத்தரசிகள், இளைஞர்கள், பெண்கள், தொழிலாளர்கள், மூத்த குடிமக்கள் அனைவரும் அவர்கள் ஆட்சி மீது அதிருப்தி தான் இருக்கிறார்கள். வேலைவாய்ப்பின்மை அதிகமாக அதிகரித்துள்ளது. மத கலவரங்களும் ஜாதி கலவரங்களும் தூண்டப்பட்டு வருகின்றன. ஆனால் பாஜக இதை கண்டுகொள்ளாமல் கச்சத்தீவை மீட்க வேண்டும், திருவள்ளுவருக்கு கலாச்சார மையம் அமைப்போம் என்பது மட்டுமே வாக்குறுதிகளாக தந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டிற்கு மோடியும் அமித்ஷாவும் மீண்டும் மீண்டும் வந்து சாலையில் காட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதாவது ரோட் ஷோ என்ற பெயரில் பேரணிகளை நடத்தி ஊர்வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அங்கு அவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் சேரவில்லை. ஒவ்வொருவரையும் திருப்பி திருப்பி அவர்கள் வருகிற இடத்திற்கு நிப்பாட்டும் அளவுக்கு தான் அவர்களுடைய சாலை ஊர்வலம் நடந்திருக்கிறது. தமிழகம் மட்டுமல்ல, முதல் கட்ட தேர்தல் நடைபெற்ற பல்வேறு மாநிலங்களையும் வேண்டாம் மோடி, மீண்டும் மோடி என்ற குரல் தான் ஒலிக்கிறது. மாற்றம் வேண்டும், ஆட்சி மாற்றம் வேண்டும் என்ற குரல் ஓங்கி ஒலிக்கிறது. கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் மக்கள் வாக்களித்து உள்ளதாக தெரிகிறது. இந்த வெயில் கொடுமையில் 3 பேர் தமிழ்நாட்டில் பலியாகி இருக்கிறார்கள். தனது கட்சி வேட்பாளர் தோற்று விடுவார் என்று ஒருவர் கூறியதற்காகவே விரலை வெட்டியிருக்கிறார் ஒரு பாஜக தொண்டர். ஆக பாஜகவினர் மட்டும்தான் சுய சிந்தனை பகுத்தறிவு இல்லாமல் அலைகிறார்கள் என்றால் இந்திய தேர்தல் ஆணையம் கூட யாரோ சொல்வதை கேட்டுக்கொண்டு செயல்படுவதாக தான் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அது தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்திய மக்களுடைய ஒவ்வொரு வாக்காளருடைய விருப்பம். முன்பு தேர்தல் ஆணையர்கள் தேர்வு உச்சநீதிமன்ற நீதிபதி, எதிர்க்கட்சித் தலைவர், பிரதமர் என்ற பெயரில் தேர்வு இருக்கும். ஆனால் தற்போது பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், ஆளுங்கட்சியைச் சேர்ந்த அமைச்சர் ஒருவர் என்ற அளவிலே தேர்வு நின்றுவிட்டது. எனவே தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் எப்படி இருப்பார்கள், யாருக்கு ஆதரவாக நடந்து கொள்வார்கள் என்ற சந்தேகம் ஒவ்வொரு இந்திய குடிமகன் மத்தியிலும், ஒவ்வொரு இந்திய வேட்பாளர் மத்தியிலும், வாக்காளர் மத்தியிலும் இருக்கிறது. அதை சரி செய்ய வேண்டியது இந்திய தேர்தல் ஆணையத்தின் கடமை.